17 வாசிங்க. 14, 17.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியில் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது.
பாருங்க, இன்னைக்கு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து எல்லாருக்கும் ஒரு கவலையே இல்லை. அது எப்படிப்பட்டதா? புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம்.
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியில் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது.
பரிசுத்த ஆவி கொடுக்கிற சந்தோஷமா இருக்கு. இந்த தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நிறைய தர்க்கங்கள், நிறைய கவலைகள், நிறைய காரியங்கள் போகும். இந்த சுவிசேஷம் ஒரு நாள்ல பாரத்தோடு அறிவிக்கப்பட்ட இந்த சுவிசேஷம் இன்றைக்கு சபைக்குள்ள எப்படி அறிவிக்கப்பட்டதுன்னா பாருங்க, டான்ஸ் ஆடுறதுதான் சுவிசேஷம். இப்படி சபையில வந்து டான்ஸ் ஆடுதான் சுவிசேஷம், டூ போட்டு சபையில ஆடுதான் சுவிசேஷம். நீ சினிமா பாரு, உன் இஷ்டப்படி வாழு, அதுதான் தப்பு. இந்த இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உன் பாவத்தை மன்னித்தார் என்பது இன்றைய கால சுவிசேஷம். ஆராதனைங்கிற பேர்ல ஒரு இருட்டு மாதிரி ரூமை போட்டுட்டு அதுல புகையை ஏற்றி விட்டு ஒளியை வர வைத்து இதுதான் பரலோகத்துடைய வெளிப்படுத்தல் விசேஷம் சொல்லப்பட்டதான ஊப்பர் சவுண்ட் தான், இடி முழக்கம், இதுதான் சவுண்ட் என்று தங்களுடைய சுய இச்சைக்கு ஏற்றபடி நடந்து கொண்டு தன்னுடைய வேதத்தை வேத கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படாத இந்த வார்த்தையை சொல்லி இதுதான் சுவிசேஷம் என்று இந்த நாளிலே சுவிசேஷம் தலைகீழாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை உங்களுக்குள் இருக்குமேயானால், இந்த வேதம் உங்களுக்குள் இருக்குமேயானால், அந்த ஒருவனும் நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஜாக்கிரதையா இருப்பீர்கள். ஆண்டவர் சொன்ன முதல் காரணம் என்னன்னா, வருகை வந்துருச்சு அப்படின்னா, ஆண்டவர் வரப்போறார் அப்படின்னா, அவருடைய வருகைக்கான முதல் அடையாளம் என்னன்னா, ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். இன்னைக்கு பாருங்க, சபையில டான்ஸ் ஆடணும் அவங்க கேட்கறதுக்கு ஆளே இல்லை. டான்ஸ் ஆடினா அவங்க 3 மணி நேரம் 4 மணி நேரம் டான்ஸ் ஆடினா நம்ம ஜெபிக்கிற ஜபத்தை விட, பாஸ்டிங் போறதை விட அந்த டான்ஸ் தான் அந்த வல்லமை இருக்குதான். அது என்ன வல்லமை இருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம தான் இந்த மே மாசம் கிளைமேட்டை மாத்துற ஆள் நான் தான் ஒருத்தன். ஒருத்தன் என்ன பண்றான், சபைக்குள்ளே டான்ஸ் ஆடணும். எல்லாம் யாரும் நான் கேட்டா, நாங்க இந்த கிருபை உருவக்கூடிய ஊழியக்காரர்கள். எனக்கு அவங்க மேல தப்பு இல்லை, அதை கேட்டு உட்கார்ந்து ஜனம் அதுதான் என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு கூட்டம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வார்த்தை அவங்களுக்கு தெரியல. வேத வசனம் சொல்கிறது, அவர்கள் தேவனுடைய ஆரோக்கியமான உபதேசத்தை விட்டு சத்தியத்தை கேட்க பொறுக்க மனமில்லாமல் தங்களுடைய சுய இச்சையின்படி கேட்டுக்கொள்கிற போதகர்களை தங்களுக்குள்ளே சேர்த்துக் கொள்ளுவார்கள். இல்லையா? அவங்க இச்சையின்படிதான் பேசணும். அவங்க என்ன நடக்கிறாங்க அது தான் பேசணும். இது தப்பு, இது சரி, இது தவறு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து அது பிடிக்காது. வேதம் என்ன சொல்லுது? கடிந்து கொண்டு உடைய வார்த்தையை உபதேசித்து உபயோகிக்கவன் பாக்கியவான். கடிந்து கொண்டு இல்லாமல் சூழ்ந்து இல்லாமல் கடிந்து கொண்டா அவனுக்கு பிடிக்காது. நாங்க அநேக அந்த நாட்கள்ல இந்த பரிசுத்தவான்கள்லாம் கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணதுனால்தான் இன்றைக்கு சபைகள் ஓரளவுக்கு சத்தியத்துல இருக்குது. இன்னைக்கு அப்படி பரிசுத்தவான்கள்லாம் சாப்பிட முடியாம வெறுங்காலோட தன்னுடைய வாழ்க்கை குடும்பத்தை ஊரை விட்டு உலகத்தை விட்டு மறித்து எல்லாத்தாலும் அடிக்கப்பட்டு இந்த சுவிசேஷத்தை போய் சொல்லி பரப்பி அப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கிய அந்த சுவிசேஷம் இன்றைக்கு விலைக்கிரயமாய் போய் கொண்டிருக்கிறது. இந்த தெளிவு உங்களுக்கு இருக்கணும். ஆனா இங்க பாக்குற யாரும் சரி, உங்களுக்கு அந்த தெளிவு உங்களுக்கு இருக்கணும். இந்த சுவிசேஷம் வந்து இந்த வார்த்தை வந்து நமக்கு ஈஸியா கிடைக்கல. இந்த வேதத்துக்கும் அநேக போராடினார்கள். இந்த வேதத்தை வந்து சீக்கிரமா வரல நமக்கு இல்லை. அப்ப நீங்க நினைக்கிறாங்க சபை என்பது குடிப்பும் புசிப்பும் சுவிசேஷம் தேவராஜ்யம் குடிப்பும் புசிப்பும் அல்ல, ஆட்டம் பாட்டம் போடுற காரியம் அல்ல. அது பரிசுத்த ஆவியினால், நீதியினால், சமாதானத்தினால். அதுவும் சந்தோஷம் வந்து உலகம் கொடுக்கிற சமாதானம் வேற, ஆண்டு கொடுக்கிற சமாதானம் வேற. இன்றைக்கு இந்த தேவ ராஜ்யம் வந்து பரிசுத்த ஆவி கொடுக்கிறதான சந்தோஷம். வேதம் சொல்வது, பரலோகம் ஒருவனுக்கு ஒன்றை கொடுக்காவிட்டால் அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். இந்த சந்தோஷம் வந்து நமக்கு பூமியில இருக்கிற சந்தோஷம் பூமியே போயிடும். ஆனா பரலோகம் ஒரு சந்தோஷம் கொடுத்தா அது என்றென்றைக்கும் நிற்கும். அதுதான் சொன்னாரு, தேவன் செய்வது எதுவோ அது என்றென்றைக்கும் நிலைக்கும். இன்னைக்கு நம்ம எதை ஆசைப்படுறோம்னா நிலைக்காத ஒன்றுக்கும் உதவாத காரியத்தை ஆசைப்படுறோம். ஆண்டவர் நமக்கு எதை கொடுக்கிறாருன்னா என்றென்றைக்கும் நம்ம இடத்துல தங்கும்படியான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆனா நம்ம அதை விரும்ப மாட்டோம். பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு ஏற்றதுமான அந்த கனியை தான் நமக்கு பிடிக்குது. ஏன் அப்படின்னா அது நம்ம இருக்குது, இது நமக்கு கஷ்டமா இருக்குது. அல்லேலூயா. எந்த ஒரு சிக்ஷையும் எப்படி இருக்குமா? தற்காலத்தில் கசப்பா இருக்குமா, அதில் பழகினவர்களுக்கு மகிழ்ச்சியான பலனை தரும் என்று எபிரேயர் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த சுவிசேஷம் வந்து உபத்திரவம், பாடு இப்படிதான் இருக்கும். ஆனா இதுல நம்ம பழகிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியா பரலோக ராஜ்யத்துக்குள்ள போயிடுவோம்.